நீங்கள் முயற்சி செய்யாமல் இருக்கும் வரை சந்தர்ப்பங்கள் கூட தூங்கி கொண்டு தான் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட my T N P S C YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்து பாட்டு நூல்களும் அதோட ஆசிரியர்களும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதா ஒரு shortcut பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். இது எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முருகர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, நக்கிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகன் கோயில் பிரசாதம், அதாவது பழனி பஞ்சாமிரதத்தை நக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முருகன் கோயில் பிரசாதத்தை நக்கி சாப்பிட்லாம். அப்போ திருமுருகாற்றுப்படை அப்படின்னாலே நக்கீரர். பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியார். பொருணர் பொறுமையாக இருக்கவங்க. யார் பொறுமையாக இருப்பா? கன்னி. கன்னி பெண்கள் தான் பொறுமையாக இருப்பாங்க. சும்மா சும்மா விளாட்டுக்காவது ஞாபகம் வச்சுக்கோமே அந்த மாதிரி. பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திர கண்ணனார். பெரிய பானை, பானைக்குள்ளே ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்துச்சுன்னா கண்ணு நமக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஏதாவது பெரிய பானையில் அந்த காலத்தில் சாப்பாடு பொங்கி வச்சுருந்தாங்க அப்படின்னா கடிக்கிறதுக்கு கண் உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போது பெரும்பானை அப்படின்னாலே கண் உறுத்தும் அப்படி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பெரும்பாணாற்றுப்படை அப்படி கடியலூர் உருத்திர கண்ணனார், அவ்வளோதான். அடுத்ததாக சிறு பாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். இதில் சிறு பானா அப்படிங்கிறது சிறு பா சின்ன பானை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நத்தை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன பானைக்குள்ளே நத்தை விழுந்துருச்சு, சின்ன பானைக்குள்ளே நத்தை விழுந்துருச்சு. அப்போது சிறு பானாட்சி படைனா நத்தத்தனார், நல்லூர் நத்தத்தனார். மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார். இதை பெருங்கலை அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருங்களத்தூரை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருங்களத்தூரை தாண்டி சென்னையிலேருந்து இங்கே சவுத்து சவுத் தமிழ்நாடு வர்றோம் அப்படின்னு வச்சுக்கோமே. செ சென்னையில் பெருங்களத்தூரை தாண்டி வர்றது பெரிய கூத்தாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை பெரிய அது ஒரு ம மலை மலையை தாண்டி வர மாதிரி தான், அது ஒரு பெரிய விஷயம். பெருங்களத்தூரை தாண்டிட்டோம்னா சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கும். ஸோ பெருங்களத்தூரை தாண்டிட்டோம்னா செம கூத்தாக இருக்கும். இல்லைன்னா பெருங்களத்தூரை தா தாண்டினா மலையை தாண்டின மாதிரி. அப்போ மலைப்படுகடாம் அல்லது கூத்தராட்சிப்படை. கூத்தராட்சிப்படையோட சிறப்பு பேர் தான் மலைப்படுகடாம். ஆசிரியர் பெருங்கௌசிகனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டோட ஆசிரியர் நப்பூதனார். முல்லை அப்படிங்கிறது காடு, நமக்கு தெரியும். காடும் காடு சார்ந்த முல்லை. அப்போது காட்டுக்குள்ளே பேய் பூதம் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ காடு பூதம். அப்போது முல்லைப்பாட்டுனா பூதனார், நப்பூதனார். அடுத்து குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சிங்கிறது மலை, மலை சார்ந்த இடம். கபிலர் மலையில் கபி கபின்னு பாடிக்கிட்டே போனார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பட்டினப்பாலை கடியலூர் உருத்திர கண்ணனார். பாலை நிலம்னா நமக்கு தெரியும், டிசர்ட், பாலைவனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலைவனத்தில் போகும்போது கண்ணெல்லாம் உறுத்திக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு வரும். கண்ணெல்லாம் உறுத்திக்கிட்டு கட்டிக்கிட்டு வரும். க க கண்ணை கட்டுறது அப்படிங்கிறது கடியலூர் உருத்திர கண்ணனார், கண்ணை உறுத்திக்கிட்டு கட்டிக்கிட்டு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெடுநல் வாடை நக்கீரர். இப்போ இதில் நெல் வாடை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் நெல்லை விற்கும்போது அந்த மணம் வந்து நாக்கில் எச்சி வரும், அதை நக்கீரர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சாப்பிட்றது ரிலேட்டடாக நக்கி நக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடுநல் வாடை அப்படின்னாலே நக்கீரர் தான். அடுத்ததாக மதுரை மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். ம மதுரையை எப்படி சொல்லுவாங்க வழக்கு பேச்சில்? மருத மருத மருதமல்லி மருதமல்லிம்பாங்கல்ல. அப்போ மருதனார் மதுரை, மதுரை காஞ்சினா மாங்குடி மருதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் பத்து பாட்டு நூல்களோட shortcut மெத்தட். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் கடியலூர் உருத்திர கண்ணனாரும் நக்கீரரும் ரெண்டு பாடலுக்கு பாடியிருப்பாங்க. இப்போ நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடையும் இந்த ரெண்டு நூல்களையும் பாடியிருப்பார். அதே மாதிரி பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் யார் பாடியிருப்பா அப்படின்னா கடியலூர் உருத்திர கண்ணனார் பாடியிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாட்டு பாடியிருப்பாங்க. இது போக ஆறு புலவர்கள் பாடியிருப்பாங்க. மொத்தம் எட்டு புலவர்கள் இந்த பத்து பாட்டு நூல்களை பாடியவர்கள். அது கூட கேட்கலாம், பத்து பாட்டு நூல்களை பாடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு. எட்டு பேர் தான். ரெண்டு பேர் ரெண்டு பாடல்கள் பாடியிருப்பாங்க, ரெண்டு ரெண்டு பாடல்கள். ஸோ அதனால் எட்டு பேர் தான். இதே மாதிரி தமிழ் வீடியோ, shortcut வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் எல்லா வீடியோஸும் பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.